நாட்டு நடப்பு.
எந்த விஷயம் நம்ம பேசினாலும் அதுக்கு வரலாறு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வரலாற்றில் ஏதாவது ஒரு இடத்துல நம்மளுடைய பெயர் இருக்கும். ஆனால் வரலாறே சொல்லக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய மாமனிதர்கள் வரிசையில் டாக்டர் அம்பேத்கர் ரொம்ப முக்கியமான ஒரு மாமனிதர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அம்பேத்கர் பிறந்த தின நாளை நினைவு கூறும் வகையில் இன்னைக்கு டாக்டர் அம்பேத்கரை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இணைந்திருங்கள் ஊட்டி எஃப்எம் 101.8. இப்போ நம்மளுடைய டாக்டர் மணிகண்டன் இதை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கலாம்.
அம்பேத்கர் அப்படின்னு உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது சார்?
எல்லாருக்கும் நமக்கு அம்பேத்கர்னா அவர் வந்து ஒரு தீண்டாமை சூழல்ல தலித்திய சமூகத்திலிருந்து வந்து அவருக்கெல்லாம் சட்டம் இயற்றிய சட்ட மாமேதையா தான் தெரியும். ஆனா எனக்கு வந்து ஒரு நோபல் பரிசு வாங்கக்கூடிய அளவுக்கான ஒரு மாபெரும் அறிவாளி, மேதை, படித்த அறிஞர் என்றுதான் நான் நினைக்கிறேன். எந்த ஒரு காலகட்டத்திலையுமே கல்வி வந்து மிக முக்கியமானது. அந்த கல்வி வந்து நம்ம அந்த கல்வி செல்வம் இல்லாம நிறைய பேர் கஷ்டப்படுவோம். காரல் மார்க்ஸே பாத்தீங்கன்னா அறியாமை என்கிற இருளைத்தான் முதல்ல அகற்றணும், அப்புறம் தான் பசிங்கிற கொடுமை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ பசியோடு இருக்கிறதா ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய கொடுமையான்னு இல்ல, அறியாமை தான் மிகப்பெரிய கொடுமைன்னு டேபிள்ல தட்டி மேடையை தட்டி அவர் சொல்லுவார் ஒரு மேடையில. அந்த மாதிரி நம்ம இருந்தபோது அந்த அறியாமை இருளை விளக்குறதுக்கான ஒரு கல்வி, அந்த கல்வி சூழல்ல மிகப்பெரிய அளவுக்கு இந்தியாவில மிக நிறைய படித்த ஒரு மாபெரும் அறிஞர் யாரு கேட்டீங்கன்னா அம்பேத்கர் தான். அம்பேத்கர் வந்து உலகத்திலேயே 2 பேர் தான் அதிக நேரங்கள் வாழ்க்கையில படித்தவர்கள் சொல்லுவாங்க. அது ஒன்று காரல் மார்க்ஸ் சொல்லுவாங்க, இன்னொன்று அம்பேத்கர் சொல்லுவாங்க. அவருடைய பகல் பொழுது இரவு பொழுது எல்லாம் அவங்க படித்துக்கிட்டே இருப்பாங்கம்பாங்க. சோ அது எனக்கு மிகப்பெரிய ஒரு பார்க்கலையும் ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. நம்ம நிறைய படிக்கணும்னு சொல்றதுக்கு அவரோட வாழும் உதாரணமா நினைப்பேன்.
கல்வி அப்படின்னும் போது அவரோட இன்னொரு கோணமும் இருக்குது, இன்னொரு பார்வை. அவருடைய ஹார்ட் ஒர்க்கு, பல போராட்டங்களை சந்திச்சது, பல நெருக்குதல்கள்ல அந்த நாட்கள்ல சந்திச்ச அந்த அனுபவமும் அவருக்கு இருந்தது. இன்னைக்கும் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா அவருடைய கடின உழைப்பின் மூலமாக கிடைத்த வெற்றி, நெருக்கங்கள், இடுக்கண்கள் இப்படியெல்லாம் இருக்குது. அதை பத்தி பேசும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
அதாவது கல்வி கற்கிறதுக்காகவே அவர் மிக போராட்டங்களை சந்தித்தாருங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு ஆர்மியில இன்னைக்கு இருக்கிற ஒரு சோல்ஜர் ஹவில்தார் லெவல்ல இருக்கிற ஒருத்தருடைய மகனா பிறந்தும் கூட அவருக்கு வந்து தீண்டாமையினால அவரை வந்து பள்ளிக்கூடத்துல அவர் ஒரு சாக்கு கொண்டு வரணும். அந்த சாக்கை கொண்டு வந்து மடிச்சு அவரே கொண்டு வந்து அது மேலதான் உட்காரணும். நேரடியா மத்தவங்க மாதிரி உட்கார முடியாது. அந்த சாக்கை அவர் போகும்போது எடுத்துட்டு போகணும். அங்கிருந்து அவர் அப்புறம் சில பல காலங்கள்ல மிகப்பெரிய அதிகாரி சொல்றாங்க, பட்டம் பெற்றவர் அவர் தான். அந்த மாதிரி வந்து சேர்ந்ததுக்கு பிறகு அப்புறம் இந்தியா போராட்டங்கள் எல்லாம் கலந்துகிட்டு அதுல வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து அவருக்கு வந்து பிற்காலத்துல சட்ட அமைச்சர் பதவி தராங்க. சட்ட அமைச்சர் பதவி தரும் பொழுதும் அவருக்கு வந்து அவர் வந்து எஸ்கேப்பிங் கோட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது மற்றவங்களுக்கெல்லாம் அந்த வேலை செய்யறதுல இருக்கிற சடவுனால இவர் தலையில தள்ளுற மாதிரி தான் தள்ளுறாங்க. ஆனா அவர் கிடைக்கிற ஒவ்வொரு பணியும் நம்மள மாதிரி நிறைய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு இரவு பகல் பாராது கண் அயராது அவர் உட்கார்ந்து அந்த டிராஃப்டை திருத்தி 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 அவர் வந்து நேரு அமைச்சரவையில 3 வருஷம் வேலை செஞ்சு 1950 ஜனவரி 25ஆம் நாள் இரவு அந்த கம்ப்ளீட் பண்ணிட்டு நமக்கு கான்ஸ்டிடியூஷன் ஒண்ணு தராருங்க.
அரசியல் சாசனம் அப்படின் போதே நமக்கு நினைவுக்கு வர்றது டாக்டர் அம்பேத்கர், அந்த சட்ட மாமேதை அப்படின்னு சொல்றோம். இதுல முக்கியமா பார்க்கப்பட வேண்டிய இன்னும் ஒரே ஒரு கேள்வி, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துல தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்னைக்கும் போனோம் அப்படின்னா நிறைய இடங்கள்ல அம்பேத்கர் நகர் அம்பேத்கர் நகர்னு ஆயிரக்கணக்கும் என்ன லட்சக்கணக்கில் கூட அந்த இடத்துக்கு பேர்களை வச்சிருக்காங்க. அப்ப தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராட்டம் நடத்தும் போது சில சமயத்துல பல எதிர்ப்புகள் கிளம்பும். அதை யோசிக்கும் போது உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா?
அவங்க வந்து அந்த குளத்துல நீர் எடுக்கிறதுக்காக போராடின அந்த போராட்டம் இன்னைக்கும் அதை வந்து நம்ம வந்து மராட்டிய மாநில பாம்பேல வந்து அந்த மகர் சமுதாயம் வந்து அந்த நீர் குளத்துல நீர் எடுத்த போராட்டத்தை பத்தி இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. முதல் தடவை நீர் எடுக்கும்போது எல்லாரையும் அடிச்சிடுறாங்க. 150-200 பேர் இருக்கிற அந்த மக்களை எல்லாரும் சேர்ந்து உயர் ஜாதியினர் சேர்ந்து அவர் அடிச்சு எல்லாம் காயமடைய செஞ்சிடறாங்க. ஆனா அதுக்கு பிறகு 3 நாள் கழித்து மீண்டும் அவங்க வந்து அந்த அதே கிணற்றுல நீர் எடுக்க போறாங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கெல்லாம் இன்னைக்கு அரசியல் சாசனம் அவருடைய பல ஆரம்ப கட்டத்துல ஒரு பொது கிணற்றுல நீர் எடுக்கிறதுக்கு அவ்வளவு போராட்டங்கள் இது இன்னைக்கும் நடக்குது. அதனுடைய தொடர்ச்சி இன்னைக்கும் அவருடைய மருமகன்கள் ஆனந்த் டெல்டுடே, பேரன்கள் எல்லாம் ஆனந்த் டெல்டுடே நூல்கள் பாருங்க, அவங்க போராட்டம் இன்னும் இருக்குங்கிறத நீங்க கண்டுக்கலாம். அம்பேத்கரை வந்து பூஜிக்கிறதுனாலயோ கடவுளாக்குறதுனாலயோ அம்பேத்கர் வாழ்ந்த இடங்களுக்கெல்லாம் தரிசனம் போறதுனாலயோ எல்லாம் நம்ம அவங்களுக்கு இந்த தலித் சமுதாயத்துக்கோ இல்லை நமக்கோ வந்து உண்மையா இருக்க முடியாது, அவருக்கும் உண்மையா இருக்க முடியாது. அவருடைய உண்மையான கருத்துக்களை நம்ம உள்வாங்கி அதன்படி நம்ம செய்யணும். ஒரு பொதுவான விஷயம் இல்லையா? பஞ்சபூதங்கள் ஒன்றான நீர் வந்து எல்லாருக்கும் சமமானது இல்லையா? அதே எனக்கு மட்டும்தான் நீங்க எடுக்கக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்திலேயே நடக்குது இது. இந்த சட்ட நிறைவு வந்து அது குறைந்த அளவாவது ஒரு நேர்மையோட கடைபிடிக்கப்படுமானால் நம்மளுடைய எதிர்காலம் வந்து சமுதாயம் ஒரு சமூக நீதியோட அமையும் அப்படிங்கிற ஒரு தொடக்கத்தை பாக்குறேன்னு சொல்லி அந்த சட்ட அவர் வந்து வரைவு கொடுத்தாரு. ஆனா 3 ஆண்டுகள்லயே நேரு கவர்மெண்ட்லயே 3 ஆண்டுகள்லயே அந்த அவர் வந்து அந்த அந்த சட்டத்தின் மேலான பிரச்சனைகள் எல்லாம் பார்த்துட்டு, ஓ இதுல எந்த வித லாபம் இருக்க போறது இல்லை, ஏன்னா அவர் இரட்டை வாக்குரிமை எல்லாம் எங்களுக்கு கொடுத்தாரு, அதெல்லாம் கிடைக்கல. ஸோ அப்போ வந்து ஒரு மனிதன் ஒரு வாக்குரிமை, அது மட்டும்தான் நமக்கு நடைமுறையா இருக்கு. ஆனா அதனாலயே சமூகத்துல வந்து சமூக நீதி நடைபெறாது அப்படின்னு சொல்லி பிறகுதான் அதுக்கப்புறம் வந்து இந்த சமுதாயத்தை விட்டு கொஞ்ச நாள்ல இறந்துட்டாரு. ஏன்னா 56ல அவர் இறந்துட்டாரு. 51ல 50ல டிராஃப்ட் வருது, நமக்கு குடியரசு ஆகிறோம் நம்ம. 6 வருஷம் கூடியிருந்தாருங்க. அந்த 6 வருஷத்துல வந்து அவர் அமைச்சரவையை விட்டு விலகி போயிட்டாரு. அவரே வந்து ராஜினாமா பண்ணி போயிட்டாரு. அவர் தனியா சில போராட்டங்கள் மக்களுக்காக செய்தாரு. அதன் பிறகு 2 புத்தகங்கள் எழுதினாரு. புத்தா is my தம்மா அப்படின்னு சொல்லிட்டு, புத்தரும் என்னுடைய தம்மமும் சொல்லிட்டு அவர் ஒரு நூல் எழுதினார். அதுல எல்லாம் அவர் பாத்தீங்கன்னா இந்த மதத்தினால ஒண்ணும் சாதிக்க தெரிஞ்சு அவர் புத்த மதத்தை தழுவுறாரு. ஸோ இத்தனை வந்து அம்பேத்கருடைய வாழ்க்கையில அந்த ஒரு குறைந்த காலத்திலேயே நடந்திருக்கு. பூரா போராட்டம் தாங்க. சின்ன வயசுல பிறந்ததுல இருந்து போராட்டம் தான். அவருடைய வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல அவர் வந்து தூங்கவே இல்லை. அவர் கேட்கும் போதெல்லாம் என்னுடைய சந்ததி தூங்கிட்டு இருக்கு, என்னுடைய மக்கள் தூங்கிட்டு இருக்கிறாங்க, அதனால நான் முழித்து இருக்க வேண்டியதா இருக்கு. ஆனா காந்தியோடைய மக்கள் வந்து முழித்து இருக்கிறாங்க, விழிப்போடு இருக்காங்க, அதனால நான் காந்தி தூங்கலாம். காந்தி தூங்குறாரு, நீங்க ஏன் முழிச்சிருக்கீங்கன்னு கேட்டபோது அவர் சொன்ன ஒரு பதில் இது. இத்தனை விஷயம் அம்பேத்கர் வாழ்க்கையில நடந்திருக்குங்க.